இல்ல, மந்திரத்திற்கும் ப்ரெடிக்ஷன்ஸுக்கும் சம்மந்தம் அப்படிங்கிறத விட, கிரகங்களுக்கும் அந்த ப்ரெடிக்ஷன்ஸுக்கும் தான் சம்மந்தம் இருக்கு.
ஆ. கண்டிப்பா.
ஆக்சுவலா வந்து பொதுவாவே பிளானட்ரி பொசிஷன்ஸ் வந்து என்ன மாதிரியா போயிட்டுருக்கு அப்படிங்கிறத டே டு டே லைஃப்ல ஒரு ஜோதிடராக இருக்கக்கூடிய யாருமே வந்து அத வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் ஏன் சொல்றோம் அப்படின்னா, இது நமக்கு புகழ் வர்றதுக்கோ, இல்ல பேர் கிடைக்கிறதுக்கோ, இது மூலமா நமக்கு பணம் வர்றதுக்கோ ஆன விஷயம் கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கைக்கான விஷயமும், அதே மாரி இந்த விஷயங்கள் நடக்கப்போது, இந்த மாதிரியா நான் அதுக்கான இதையும் சொல்லிருவேன். என்ன மாதிரியான வழிபாடு அந்த காலகட்டத்தில பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிருவேன். அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இது நான் என்னுடைய குருநாதரான நெல்லை கே. வசந்தன் ஐயா அவர்களிடம் கற்றுக்கொண்ட விஷயம் தான் அந்த சொன்னதும் நடந்ததும் அப்படிங்கிற மாதிரியான இது. ஏன்னா is an legend. அவர் வந்து ஒரு வாழும் சித்தராகவே இருந்து நிறைய பேருக்கு வழி காமிச்சிருக்காரு. எனக்கும் நிறையா அவர் வந்து செஞ்சிருக்காரு. எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அவருடைய அ என்கேவி சிஸ்டம்ங்கிற இதில வந்து கல்வி கற்றதுனால, அ என்னுடைய முழு முதல் ஜோதிட இதுவே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்ல. இப்போ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும்.
ஆமா, ஆமா.
சினிமாவுக்கு யா நீ ஏன் வர அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இன்ஸ்பிரேஷன்ல சில பேர் வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, கமலஹாசனோட இன்ஸ்பிரேஷன்ல வருவாங்க. அந்த மாதிரி ஜோதிடத்துக்குள்ள இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு அப்படின்னா, நான் அவர தான் நான் எல்லா இடத்துலயும் சொல்றது உண்டு.
ம்.
அதனால அந்த மாதிரி அவர் வந்து சொன்னதும் நடந்ததும்னு நிறைய சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நிறைய நடந்திருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ அந்த தாக்கம் தான் எனக்கும் வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ணும். உலகியல் ஜோதிடம், முண்டைன் அஸ்ட்ராலஜின்னு சொல்லப்படக்கூடியது. நாட்டில் என்ன நடக்கும், நகரத்தில் என்ன நடக்கும், மாநிலத்தில் என்ன நடக்கும், மாவட்டத்தில் என்ன நடக்கும், எங்கே வந்து வெள்ளம் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதுதான் வந்து நம்மளை தூண்டக்கூடியதாக இருக்குது. இப்போ நம்ம கிரகங்களை நோக்கி நாம் போகும்போது அது நிறைய விஷயங்களை நமக்கு அதுவாகவே கொடுக்கும்.
கத்துக் குடுக்குது. ஓ! ஓகே.
பிரபஞ்சமும் அப்படிதான், கிரகங்களும் அப்படிதான். நம்ம எல்லா கிரகங்களையும் அந்த மாதிரி தான். இல்லை இது சனி நம்ம பயப்பட போகணும் அப்படிங்கிற இது கிடையாது. சனிக்கு என்ன, நம்ம நியாயமாக இருந்தோம்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பிளானட்ஸில் வந்து ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். எல்லா பிளானட்ஸ்க்கும் அந்த மாதிரி தான். ஸோ இது பிளானட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். மந்திரத்துக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னா, மந்திரம் அப்படிங்கிறது நம்மளை வந்து நாம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹோமம் வளர்க்குற மாதிரி. இந்த காலகட்டத்தில் வந்து கலிகாலத்தில் வந்து நாமாவளி பாராயணம் தான் கடவுளே அதுக்கு வந்து மிக முக்கியமாக சொல்லியிருக்காப்புல.
ஓ!
நாமாவளி பாராயணம்னா இந்த மாதிரி மந்திரங்களை சொல்கிறது.